இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே அப்பம் பிட்குதல் என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினத்திலே ஈட்டிங் காமன் மீல்ஸ் டுகெதர் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் தியானித்தோம். இன்றைக்கு partaking in the Lord's Supper என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் தியானிக்க போகிறோம். Eucharistic, the great thanksgiving. The Lord's Supper with disciple is a remarkable day in the ministry of Jesus Christ on which Jesus gave his disciple the mandate of love. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சிஷ்யர்களோடு கூட பந்தி இருந்த ஒரு அனுபவத்தை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக வாசிக்க முடியும். அவர் பந்தி இருந்த பொழுது அவர் தம்மை தாமே தாழ்த்தினார். வேதம் சொல்லுகிறது, ஒவ்வொரு சீஷருடைய கால்களையும் அவர் கழுவினார், அன்பினாலே எல்லாவற்றையும் செய்தார் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் துணையோடு கூட நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். Exodus chapter 12 verse 11 and 14 says that it is the Lord's Passover for a memorial day. It is an reenactment of God's passion for his people. Church becomes a thanksgiving, praising, and a Eucharistic community of God's love. நாம் ஆராதிக்கின்ற கர்த்தருடைய சரீரமாகிய சபையானது நன்றி அறிதல் உள்ளதாக, ஆண்டவருடைய நாமத்தை புகழ்வதாக, துதிப்பதாக மாத்திரமல்ல, ஒருவேளை அன்பினால் கட்டி எழுப்பப்பட்ட ஒரு சமுதாயத்தை குறித்து நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் ஆதி திருச்சபையிலே அவர்கள் ஆண்டவரோடு கூட இருந்தபடியினாலே அவர்கள் தேவ அன்பை பிரதிபலிக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். They were together. அவர்கள் ஒருமித்து காணப்பட்டார்கள் என்பதை நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். இதற்கு ஆதி திருச்சபை எடுத்துக்காட்டாக இருப்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே the early church was commanded to be faithful, mindful and thankful to God's love.
Acceptance of Jesus Christ as their Savior. இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் அன்பிற்கு அடையாளமாக, இயேசு கிறிஸ்துவின் அன்பை பிரதிபலிப்பதற்கு அடையாளமாக காணப்பட்டார்கள் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையிலே இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் Acts chapter 2 verse 42 says that they were together and had all things in common. When we come to Corinthian, 1 Corinthians chapter 11 verse 22 to 34 indicates that the cup of self-examine. ஒருவேளை இந்த பந்தியிலே நாம் கலந்து கொள்ளுகின்ற பொழுது, இயேசு கிறிஸ்துவோடு கூட நாம் ஐக்கியம் கொள்ளுகின்ற பொழுது, பரிசுத்த பந்தியிலே நாம் கலந்து கொள்ளுகின்ற பொழுது, திருவிருந்திலே நாம் கலந்து கொள்ளுகின்ற பொழுது, நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்த்து கலந்து கொள்ள வேண்டும், பங்கு கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. The cup of new covenant. இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அடையாளமாக அவர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே நம்மோடு கூட ஒரு உடன்படிக்கையை பண்ணி நம்மையும் பிதாவாகிய தேவனையும் இணைக்கின்ற ஒரு பேரன்பை குறித்து நாம் இதன் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். ஒரு பெரிய உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலான உடன்படிக்கையை அவர் மனுக்குலத்தோடு கூட ஏற்படுத்தினார் என்பதை நாம் இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். அது மாத்திரமல்ல, த கப் ஆஃப் ரிமெம்பரன்ஸ், என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொன்னார். ஒரு விசுவாச வாழ்க்கையிலே நான் எப்பொழுதெல்லாம் பரிசுத்த பந்தியிலே இயேசு கிறிஸ்து எனக்காக ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார் என்ற அந்த நம்பிக்கையோடு கூட, என்ன அந்த விசுவாசத்தோடு கூட நான் பரிசுத்த பந்திக்குள்ளே கடந்து செல்ல வேண்டும், தேவனோடு கூட ஐக்கியப்பட வேண்டும், இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியப்பட வேண்டும். அப்படி ஐக்கியப்படுகிற நான் காண்கிற எல்லாரோடு சமாதானமாய் இருக்க வேண்டும், காண்கிற எல்லா இடத்திலும் அன்பு கூற வேண்டும். கப் ஆஃப் ரிமெம்பரன்ஸ், ஆண்டவரை நினைவு கூறும்படியான ஒரு பந்தி என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிற முடியும். அது மாத்திரமல்ல, கப் ஆஃப் பிளெஸ்ஸிங்ஸ், இது ஆசீர்வாதத்தின் பாத்திரம் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாக வெளிப்பட்டார். இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ளே கடந்து வருகிறார்கள். அவர்கள் தேவ வல்லமையினாலே நிரப்பப்படுகிறார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் ஆண்டவரோடு கூட ஐக்கியம் கொள்ளுகிற அந்த அனுபவத்திலே காண்கிற எல்லாரிடத்திலும் அவர்கள் அன்பாய் இருக்கிறார்கள் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை நான் விசுவாசிகளோடு கூட காமன் மீல்ஸை எடுக்கின்ற பொழுது அவர்கள் வீடுகள் தோறும் அப்பம் பிட்டார்கள், ஒரு ஃபெலோஷிப்பை வெளிப்படுத்தினார்கள், ஒரு ஐக்கியத்தை வெளிப்படுத்தினார்கள். ஆனால் இந்த பரிசுத்த திருவிருந்திலே அல்லது பரிசுத்த பந்தியிலே நாம் கலந்து கொள்ளப் போகின்ற பொழுது முதலாவது நாம் நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். செல்ஃப் எக்ஸாமின், நம்மை சோதித்து அறிந்து நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணித்து பரிசுத்த பந்தியிலே நாம் கலந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, இரத்தத்தினாலான உடன்படிக்கை என்பதை உணர்ந்து நான் பரிசுத்தத்தோடு கூட இந்த பந்தியிலே கலந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து நமக்காக பட்ட பாடுகளை நினைவு கூர்ந்து நாம் இந்த பரிசுத்த பந்தியிலே கலந்து கொண்டு ஆண்டவரோடு கூட ஐக்கியப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, அப்படி நான் செயல்படுகின்ற பொழுது ஆசீர்வாதத்தின் பாத்திரமாக ஆண்டவர் நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, the partaking of Lord's Supper is very very important in the Christian life. அநேகர் பரிசுத்த பந்தியை உதாசீனப்படுத்தி விடுவதை நாம் பார்க்கிறோம். கர்த்தரோடு ஐக்கியம் கொள்ளாமல் உதாசீனப்படுத்தி விடுகிறதை நாம் பார்க்கிறோம். சிலர் வருடத்திற்கு ஒரு முறை அசன பண்டிகையிலே பந்தியிலே சேருவதை நாம் பார்க்கிறோம். மற்ற நாட்களிலே அவர்களுக்கும் ஒருவேளை இந்த பரிசுத்த பண்டிகைக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்கிறோம். அப்படி அல்ல, நான் இதை நித்தமும் நினைவு கூற வேண்டும், நித்தமும் நினைவு கூற வேண்டும். அப்படி நான் இந்த பரிசுத்த பந்தியிலே பங்கு கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். உலகத்திற்குரிய ஆசீர்வாதத்தினால் மாத்திரமல்ல, உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதங்களினாலே அவர் நம் ஒவ்வொருவரையும் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் இந்த பரிசுத்த பந்தியிலே, பரிசுத்த திருவிருந்திலே எவ்வண்ணமாய் கலந்து கொள்ளுகிறேன்? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை நான் இந்த பரிசுத்த பந்திக்கு செல்லாமல் இருப்போமே என்றால் நாம் ஆண்டவரை நெருங்கி சேரும்படியாய் பரிசுத்த பந்தியிலே நாம் பங்கு கொள்ளுவோம். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். கர்த்தர் உங்களுக்குள்ளே புதிய கிருபைகளை கொடுப்பார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நீங்கள் ஆசீர்வாதத்தின் சேனலாக மாறிவிடுவீர்கள். உங்களை காண்போர் உங்களிலே இயேசுவை பார்ப்பார்கள். உலகம் சந்தோஷப்படும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.